Praise the Lord. கரம் கூப்பி ஜெபிப்போம் என்று கேட்டோம். இப்போது நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், கை நீட்டி கொடுப்போம், கரம் நீட்டி கொடுப்போம். வேதத்தில் கொடுப்பதை பற்றி அநேக வசனங்கள் இருக்கிறது. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிக்குது. அதை காட்டிலும் ஒரு ஸ்டெப் மேலே ஒரு வசனம்னா, கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். இந்த வசனம் ஒரு அநேகருக்கு பிடிக்காம இருக்கலாம். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும் வேதத்தில் வாசிக்கிறோம். உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை கேட்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார்னு சொல்லிக்குது. ஆனால் அதுக்கு ஒரு நிபந்தனையும் அந்த அதிகாரத்தில் சொல்லிக்குது. ஏழாம் எட்டாம் வசனம், எளியவனான ஒருவன் இருந்தால், உன் சகோதரரில் எளியவனான ஒருவன் இருந்தால், எளியவனாகி உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினப்படுத்தாமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக. அப்போ கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிக்கணும்னா, ஆண்டவர் தந்து நம்ம பெற்றுக்கொண்டே இருக்கணும்னா நம்ம கரம் நீட்டி கொடுக்கணுமா? இதுல சொல்லிக்குது, உன் இருதயத்தை கடினப்படுத்தாதே, உன் கையை இறுக மூடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நம்ம பார்க்கும்போது யாத்திராகமம் முப்பத்தி ஐந்து ஐந்து, உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள், மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். மனமுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன கிளேசத்தோடு கொடுப்பது ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது. இன்னும் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது கொரிந்தியர் புஸ்தகத்துல நம்ம இவ்விதமாக வாசிக்கிறோம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். இதை நல்லா கவனிங்க. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். அடுத்த வாக்குத்தத்தம் இப்படி கொடுக்கிறவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெறுகிறவர்களாக இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்போ நமக்கு சம்பூர்ணம் இருக்கணும்னா, நிரம்பி வழியணும்னா, சொல்றோம்ல என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சொல்லி, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லும்போது, நம்ம பிறருக்கு கொடுக்கும்போது இந்த அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். மார்க்கு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இதை நாம் வாசிக்கிறோம். ஒரு ஏழை விதவை ஒரு தட்டுக்கு சமானமான ரெண்டு காசை கொண்டு வந்து அவளை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், இவளோ தன் மறுமையில் இருந்து தன் ஜீவனத்துக்குண்டான எல்லாவற்றையும் போட்டு விட்டாள். கடைசி வரை நிச்சயமாக கர்த்தர் அவளை ஆசீர்வதிச்சிருப்பார். ஏழை விதவை, யாரும் அவளுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனா ஆண்டவருக்கு கொடுக்கணும், கரநீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்த ஒரு சகோதரி. உண்மை சம்பவம் ஒன்றை சொல்லட்டுமா? ஒரு பெண்கள் கூட்டத்துக்கு என்னை அழைத்திருந்தாங்க. அந்த ஊர் சென்னையில் நாப்பாளையம் என்கிற ஊர். அந்த சபையில், அந்த திருச்சபையில், மெத்தடிஸ்ட் திருச்சபையில் கூட்டம் நடக்கிறது. நான் செய்தி கொடுத்தேன். செய்திக்கு பிறகு காணிக்கை எடுத்தாங்க. அந்த கூட்டத்துக்கு நாங்கள் போகும்போது ஒரு சகோதரி உட்கார்ந்தாங்க. ஒரு ஏழை சகோதரி, ஒரு சாதாரண புடவை கட்டியிருந்தாங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்து அந்த பெண்ணை பார்த்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும். ஏன்னா நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். ஆகனால இப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு என் மனசு இறங்கும். ஆனால் என்ன நடந்து தெரியுமா? அந்த செய்தியை முடித்து கொஞ்ச நேரத்தில் அவங்க அவசரமாக வெளியே போக வேண்டியதுனால வெளியே போயிட்டாங்க. காணிக்கை எடுக்கும்போது அவங்க இல்லை. இப்போ சாப்பாட்டுக்கு கலைந்து போகும்போது கஸ்தூரி அம்மாவும், என்னை அழைத்தவங்க கஸ்தூரி அம்மா, கஸ்தூரி அம்மாவும் நானும் போகும்போது இந்த அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா அந்த உடனே என்ன சொன்னாங்க, கஸ்தூரி அம்மா, நான் அவசரமாக வெளியே போனதுனால காணிக்கை நேரத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். காணிக்கை போடும்போது நான் இல்லை, ஆண்டவருக்கு நான் கொடுக்குற காணிக்கை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி, நம்மை போல ஒரு ஹேண்ட்பேக் கிடையாது, ஒரு மணி பர்ஸ் கிடையாது, இந்த முந்தானியில் ஒரு ஓரத்தில் முடிச்சு வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு, இந்த அம்மா எவ்வளோதான் கொடுக்குறாங்க பார்ப்போம்னு சொல்லி. நான் நினச்சது அந்த அம்மாவுக்கு அஞ்சு ரூபா கொடுக்கணும், ஒரு காஃபியும் ஒரு பன்னும் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி. அந்த நாட்களை பல வருஷத்துக்கு முன்னால் இந்த அம்மா முடிச்சு அவுக்குறாங்க. நான் கண்ணை கொண்டு பார்த்துட்டே இருக்கேன், எவ்வளோ போடுறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ளாக நாலா எட்டாக மடக்கி வைத்த ஒரு பத்து ரூபாய் நோட்டு இருந்தது. அதை சந்தோஷமாக எடுத்து, கஸ்தூரி அம்மா, இது நான் ஆண்டவருக்கு கொடுக்கிற காணிக்கை என்று சொல்லி கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து நான் தீர்மானம் பண்ணேன், ஆண்டவரே, இனி நான் வந்து பைசா சில்லறை காசு நான் போடுவதில்லை ஆண்டவரே, குறைந்தபட்சம் ஒரு பத்து ரூபாய் நான் கொடுக்கணும்னு சொல்லி வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமானோடனே நாலு பத்து ரூபாய் நோட்டு எடுத்து வச்சு என் கணவனுக்கு பிள்ளைங்க, மம்மி பத்து ரூபாயான்னு சொல்லி பிள்ளைங்க கேட்டாங்க. ஆமாம் ஆமாம், இனிமேல் நம்ம பத்து ரூபாய் தான் கொடுக்கணும்னு சொல்லி இது பல வருடங்களுக்கு முன்பாக. இப்போ ஒரு கை திறது அடுத்த கை தெரியக்கூடாது. இப்போ இந்த நாட்களை அதற்கு அதிகமாகவே கொடுக்குறேன். கரை நீட்டி கொடுப்போமா? நம்ம பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எவ்வளவோ உண்டு, எவ்வளவோ உண்டு. தேவைகளை சந்திக்கத்தக்கதாக நம்ம கரம் நீட்டி கொடுப்போம். மென்மேலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.